ஒற்றுமை என்றது உலகத்திலே சாத்தியம் இருச்சு அதெல்லாம் சாத்தியம் இல்ல ஒத்துமையை எப்படி நான் ஒத்துமை என்றது சாத்தியம் இல்ல கணவன் மனைவிக்கே ஒத்துமை இல்ல நானா தம்பிக்கு ஒத்துமை ஒத்துமையா ஊர் எப்படி ஒத்துமை அந்த ஒத்துமைய வாயால் பேச இயலாது ஒத்துமைய பேசின அம்பட்டு பேரும் தோத்தாங்க அரசியல் ஒத்துமை பேசறது கட்சி பிரிஞ்சுட்டு வீட்டுல ஒத்துமை பேசாது சண்டை பாப்பா நெஞ்சை புடிச்சிட்டு படுத்துட்டு நிக்கிறாரு சாகர் வரைக்கும் பார்த்துட்டு நிக்கிறான் சொத்தை பிரிச்சுட்டு ஓடுறதுக்கு கும்மா அழுதழுந்து பேசலாம் நீங்க பேமெண்ட்ல போனாலும் பரவாயில்ல வாழப்போக்களே சாகடிக்க பாக்குறான் சொத்துக்கு அதுக்கு மேல என்ன ஒத்துமை ஆனா ஒரு செய்திய மட்டும் சொல்றேன் இந்த உலகத்துல ஒத்துமை யாருக்கும் செய்யல நீங்க பத்து புள்ளிய பெத்தெடுத்தீங்கன்னா சண்டைய பாப்பீங்க ஊர் ஒத்துமையா நிக்கமாண்டா ஒரே ஒரு வழி மட்டும்தான் திருக்குருவான்னு சொல்லுது நபியே இந்த உலகமும் அவனுடைய முழு பொருளாதாரம் எல்லாமே எடுத்து வித்தாச்சு அம்பட்டை வித்தா எவ்வளவு வரும் உலகத்தில் உள்ள மாளிகைகள் இல்ல எமெரிக்காவில் உள்ள மாளிகை இல்ல உலகத்தில் உள்ள பெக்கிங் எல்லாத்தையும் ஒட்டுமொத்த பூமிக்கு வேலை பேசுறோம் நாங்க காணிக்கு வேலை பேசிட்டு நிக்கிறோம் பில்டிங் வேலை பேசுறோம் எல்லா மாணிக்கத்துல தங்கத்துல வைரூடியத்துல உலகத்துல அம்புட்டு பில்டிங் அம்புட்டு வாங்கணும் எல்லாத்துக்கும்

வைராக்கியத்தை விட்டாங்க வெறுப்ப விட்டாங்க தோழர்களை பத்தி பேசாதீங்கன்றாங்க என் சகோதரன்டாங்க ரசூலாட்ட வந்து யாராவது பேச போகல சொல்ல வேணாண்டாங்க அவரை நான் சலாமத்தோட பார்க்கணும் அந்த செய்திகள் சொல்ல வேணாண்டாங்க வேணாம் மறைச்சிருங்க நல்ல செய்தி கொண்டு வாங்க அந்த மதிய உள்ள ஒத்துமையை பார்த்த உடனே உலகம் பயந்து பின்னாடி ஓடுச்சு என்ன கட்டுப்பாடு என்ன ஒத்துமை இதுக்கு வேலை இல்லை இதுக்கு சல்லி இல்லை இது தீன் மட்டும்தான் இது

வெளியூர்கள் கடிதம் எழுதுற அளவுக்கு திராணி இருக்கல் மன்னருக்கு இலா இருக்கல இருக்கல கட்டுப்படுங்கன்னு சொல்லி இங்க இருந்து எழுதுவீங்களா ஜனாதிபதி அமெரிக்கா ஜனாதிபதிக்கு அவ்வளவு பலம் அப்படி சொல்லி பயம் இல்லாம நிக்கிறாங்க அந்த அளவுக்கு வந்துட்டேண்டா ரசூல்லா மௌத்த அடுத்த தலைமைத்துவ சிம்பிளா தெரிவு செஞ்சாங்க ரசூல்லா அப்பு பக்கம் காட்டினாங்க எல்லா மக்களையும் கூப்பிட்டா கேட்டாங்க மக்கள் பையத்து பண்ணாங்க உட்காந்து போட்டா அப்பு சரி இப்படியும் ஆட்சி தெரிவு செய்வாங்களா வீட்டுல ஒரு சின்ன விஷயத்த ரூம் இந்த ரூம் உனக்கா எனக்காண்டு இந்தா பெரிய பிரச்சனை ஒரு வீழ்ச்சி இல்ல சாதி முடிபாத வர்றாரு நீங்க போய் மதியனா பள்ளியில பாத்தீங்கன்னா ஒரு எல்லா இடத்துலயும் பில்டிங் இருக்கும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கார்டன் வச்சிருப்பாங்க அந்த கார்டன் அந்த இன்றைக்கு வரைக்கும் அது அப்படியே வச்சிருக்குது சகிபத்து பணி சாயிதா அந்த தோட்டத்தை அப்படி வச்சிருக்கிறாங்க அங்கதான் ஒருத்தர் வர்றாரு ஓ அஞ்சாரியில காய்ச்சல் மேல ஒரு ரசூலா மௌத்து கடும் இருக்கு வர்றாரு இல்ல வர்றாங்க தீர்மானிச்சு அவர் தலைவரா உம்மத்துல தலைவரை தீர்மானிச்சாச்சு எல்லாரும் அப்படி கட்டுப்படுறாங்க இதெல்லாம் அதிசயம் இதெல்லாம் சும்மா பாத்தீங்கன்னா அதிசயமா தெரியாது நுழைஞ்சு பாத்தீங்கன்னா மனித உணர்வோட பாத்தீங்கன்னா எப்படிப்பா இப்படி எல்லாம் வருமா நடக்கலாமா என் வீட்டுக்குள்ள இல்லையப்பா நானா தம்பிட்டே இல்லையே இந்த அதிசய ஒத்துமையை உங்க ஊரு பாக்கணும்டா அதிகமாக நீங்க விரும்புறீங்க தீனுக்குள் நீங்கள் தூய்மையான உழையுங்க அந்த தூய்மையான தீனுக்கு கட்டுப்படுங்க பெருமா அல்லாஹிட பேச்சுக்கு கம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க ரசூல் அல்லா சொன்னால் என்ன சொன்னாலும் அதில் இதாக்காதீங்க நீங்கள் வரலாறை ஒழுங்கா படித்துப் பார்த்தால் அசைய மாட்டீங்க அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரும் அதனால் சொல்லுகிறேன் மௌத்துக்கு முன்னாடி ஈமானுடைய சுவை நீங்கள் சுவைத்து பார்க்கணும் அந்த ஒத்துமையை நீங்க சுவைத்து பார்க்கணும்டா அப்படி சுவர் மாதிரி சாபாக்கள் நிற்பாங்கன்டா அல்லாஹவுடைய நல்லியார்களே அது தீனால் மட்டும்தான் முடியும் என்பதையும் உங்களுக்கு சொல்லி என் பேச்சுள்ள பிள்ளைகளை வல்லனாயன் மன்னித்தருள் புரிவானாக ஓ ஆஹ்ருதவான் அலமதுல்லா ரபுல்லாலுமீன் ஓ அலாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தூர்